வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சங்ககிரி கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஆக்சுவலாக இந்த சங்ககிரி கோட்டை தாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக உயரமான கோட்டை. ஏன்னா வந்து கீழே இருந்து இந்த கோட்டை வந்து 5 கிலோமீட்டர் வந்து உயரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையை வந்து 14ஆம் நூற்றாண்டில் யார் கட்டியிருக்காங்கன்னா விஜயநகர பேரரசு தான் இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய கோட்டை இந்த கோட்டை. ஃபுல்லாகவே வந்து செங்கல் பாறைகளால் தான் இந்த கோட்டையை வந்து ஃபுல்லாகவே வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையில் வந்து 9 நுழைவாயில் இருக்குது. நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோட்டையிலையும் வந்து ஒரு மசூதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இந்து கோயிலும் இருக்குது. இதுதாங்க இந்திய தொழில்துறையால் இங்கே வந்து ஒரு போர்டு மாதிரி இருக்கும், கல்வெட்டு மாதிரி இருக்கும். வாங்க நம்ம உள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த கோட்டைக்கு உள்ள பர்மிஷன் விடவே இல்லைங்க. எப்படியோ நம்ம வந்து கஷ்டப்பட்டு கேட்டு தான் இந்த கோட்டைக்கு நம்ம உள்ளே போகிறோம். பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு, வேறு லெவல். மிகப்பெரிய கோட்டைங்க இது, சான்ஸே கிடையாது. 14ஆம் நூற்றாண்டு அந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் வந்து 17ஆம் நூற்றாண்டால் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தானால் இந்த கோட்டையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து 9 நுழைவாயில் இருக்குது. இதுதாங்க வந்து முதல் நுழைவாயில். இந்த பக்கமும் ஒரு வே போகுது, நம்ம இப்படியும் உள்ளே போகலாம். இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. பாருங்கள், கல்வெட்டுகள்லாம் அப்படியே இருக்குது. இப்போதைக்கு பராமரிப்பு இல்லாமல் இந்த கோட்டை வந்து பழுதடைஞ்சிருச்சு. பாருங்கள், இங்கே ஒரு குளம் இருக்குது. இந்த குளமும் பாருங்கள் எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு படிக்கட்டு வந்து அந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கமும் ஒரு படிக்கட்டுகள் இருக்குது. இங்கே ஒரு சன்னதி இருக்குது, நம்ம அங்கே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு.
மிகப்பெரிய மலைங்க, தமிழ்நாட்டில் கூட மிகப்பெரிய மலை இந்த சங்ககிரி கோட்டை தான். எதுக்காக வந்து சங்ககிரின்னு வச்சாங்கன்னா, இந்த மலை வந்து சங்கு வடிவத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரினா மலை, அதனால தான் இந்த மலைக்கு வந்து சங்ககிரி கோட்டை வச்சுருக்காங்க. இந்த மலையை நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது சங்கு மாதிரி இருக்கும். வாங்க, என்ன இந்த சன்னதிக்கு நம்ம வந்து போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆக்சுவலாக இந்த நந்தியோட தலையே இல்லை, ஃபுல்லாக வந்து பழுதனை சிதைஞ்சு போச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதாங்க சன்னதி. ஆனால் இதுவும் வந்து பூட்டி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே நம்ம பர்மிஷன் வாங்காமல் நம்ம உள்ளே போக முடியாது. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டாங்க. இங்கே தாங்க அதிகமாக இருக்குது. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து அந்த காலத்தில் சிறை தண்டனைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து ஒரு ஏகப்பட்ட கோட்டைகள்லாம் இருக்குது, பாறைகள்லாம் இருக்குது. அதில் வந்து என்ன பண்ணிடுவாங்க, கொன்னுடுவாங்க. நம்ம அந்த இடத்துல நம்ம போய் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஒவ்வொரு படிக்கட்டு வந்து எவ்வளவு நீளமாக இருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் இந்த சைடு வந்துன்னா பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா வந்து சேலத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த சங்ககிரி கோட்டை இருக்குது. ஃபுல்லாகவே பாறை தாங்க. இந்த கோட்டையில் மூன்றாவது நுழைவாயில் ஒரு பெருமாள் சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாவது நுழைவாயில் வந்து 1799ஆம் ஆண்டு கட்டியிருக்காங்க. மேபி அதை வந்து ஆங்கிலேயர்கள் தான் கட்டியிருப்பாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. இதுதாங்க இரண்டாவது நுழைவாயில். ரெண்டாவது வந்திருக்கோம். இந்த பக்கமும் ஒரு வே போகுது, இப்படியும் நம்ம போகலாம். இங்கேயும் பாருங்கள் கல்வெட்டுகள், அந்த பாறையில் வந்து எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ தான் ரெண்டு வந்திருக்கோம் நம்ம. இந்த தூண்களெல்லாம் பாருங்கள், தூண்கள்லேயும் வந்து எவ்வளோ சிற்பங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் நம்ம வந்து 7 நுழைவாயில் போகணுங்க. இதுதாங்க பெருமாள் சன்னதி. இந்த சன்னதியில் வந்து இப்போவும் வந்து பூஜை நடத்திட்டு தான் இருக்காங்க. எப்படி தெரியுது பாருங்க.
நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. மிகப்பெரிய கோட்டைங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவோ கோட்டைகள் இருக்குது, ஆனால் மிக உயரமான கோட்டைன்னா அது வந்து சங்ககிரி கோட்டை தான். ஏன்னா அவ்வளோ பெருசுங்க அது. 5 கிலோமீட்டர்னால் பார்த்துக்கோங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. சன்னதிகள் எல்லாமே பூட்டி இருக்குது. இங்கே ஒரு சன்னதி இருக்குது பாருங்கள். அந்த அகல் விளக்குகள் இன்னமும் வந்து இவங்க வந்து இங்கே படைச்சிட்டு தான் இருக்காங்க. மணி இங்கேயும் சன்னதி பாருங்கள் பூட்டி இருக்குது. இதுதாங்க வரதராஜ பெருமாள் சன்னதி. உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த பெருமாள்? வரதராஜ பெருமாள் சன்னதி இது. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு படிக்கட்டும் பாருங்கள். நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய கோபுரம்னு. இங்கே பாருங்கள் கொடிக்கம்பம் ஒன்று இருக்குது. நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அங்கே ஒரு மண்டபம் இருக்குது, நம்ம அங்கேயும் போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு கோட்டையிலுமே வந்து ஒரு மசூதி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சன்னதியும் வந்து வச்சுருக்காங்க. இந்த சிலையை வந்து சிதைஞ்சு போச்சு. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதாங்க மண்டபம். ஆனால் இது வந்து ஃபுல்லாகவே வந்து பழுதடைஞ்சு போச்சுங்க. இதுதான் சன்னதி, வரதராஜ பெருமாள் சன்னதி. ஆனால் சன்னதி வந்து பூட்டி இருக்குது. வாங்க நம்ம மேலே போகலாம். அங்கே பாருங்கள், அங்கே மேலே ஒரு மசூதி தெரியுதுங்களா? அதுதான் கோட்டையில் உச்சியில் இருக்கக்கூடிய மசூதி. இது கோயிலுடைய பின்புறம். நம்ம இப்போதைக்கு மேலே போகலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மலையெல்லாம் எப்படி குடஞ்சி படிக்கட்டுகள் எவ்வளோ பெரிய கோட்டையை கட்டியிருக்காங்க பாருங்கள். மறக்காமல் இந்த சைடு நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள்.
நம்ம சேனலில் மோஸ்ட்லி எல்லா கோட்டையும் பற்றி போடுறது நம்ம பிளானு. மோஸ்ட்லி எல்லா கோட்டையும் கவர் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தா போதும் நீங்கள். இது நம்ம சேனல் இது 4வது கோட்டை. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஃபேமஸான கோட்டைங்கன்னு பார்த்தீங்கன்னா 14 கோட்டைங்க தாங்க இருக்குது. ஆனால் இன்னும் எவ்வளோ கோட்டைகள் மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம அதையும் சீக்கிரமாக வந்து கவர் பண்ணி நம்ம சேனலில் போடலாம். பாருங்கள் எப்படி படிக்கட்டுகள் இருக்குன்னு. பராமரிச்சிருந்தால் இந்த கோட்டைகள்லாம் நல்லா இருந்திருக்குங்க. அதே மாதிரி தான் மகாதேவப்பட்டின கோட்டையில் ஒன்றுமே இல்லைங்க. வீடியோ போட்டிருப்பேன், தயவுசெய்து இந்த வீடியோ பாருங்கள். அந்த கோட்டையில் ஒன்றுமே இல்லைங்க. அந்த கோட்டையெல்லாம் ஃபுல்லாகவே போயிடுச்சு. நம்ம மேலே தான் போயிட்டுருக்கோம். 3 நுழைவாயில வந்து கிராஸ் பண்ணியாச்சு. இன்னும் ரிமைனிங் நமக்கு வந்து 6 தான் இருக்குது. அங்கே ஒரு மண்டபம் மாதிரி தெரியுது, நம்ம அங்கே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சேலத்துலேயும் வந்து ஆத்தூர் கோட்டை இருக்குங்க. சேலம் போனீங்கன்னா பாருங்கள், நம்ம சேனலில் சீக்கிரமாக அதை பற்றி நம்ம போடுவோம். எப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மரம். இங்கே தண்ணிலாம் கிடைக்காதுங்க. அதனால் வரும்போது தண்ணீர்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க.